ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இன்று உன் குலதெய்வம் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். என்னுடைய தேவை உனக்கு இருக்கிறது. அதனால்தான் இன்று உன்னை தேடி உன் குலதெய்வமே உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். நான் சொல்ல வந்ததை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. இதை நீ முழுமையாக கேட்டுவிட்டாலே உனக்கு எல்லாமே கிடைக்கும். தடைப்பட்டது எல்லாம் உனக்கு விலகி தடைகள் எல்லாம் உனக்கு வழிவிடும். உன் மனதில் எதையாவது யோசித்து கொண்டு எதையாவது நினைத்து கொண்டு இருக்கிறாய். நீ ஏன் இப்படி எதையாவது யோசித்து கொண்டு நீ கவலையாக இருப்பதை பார்த்து நானே உன்னை தேடி உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். சிலதை புரிய வைக்கவே நான் வந்திருக்கிறேன். என்னை நீ சில நேரங்களில் மறந்து விடுகிறாய், கவனிப்பதே இல்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. தங்கமே, உன் குலதெய்வம் நான் அல்லவா? உங்களை காப்பது என் கடமை அல்லவா? உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளை சரி செய்து மன நிம்மதியை தரத்தான் வந்திருக்கிறேன். நீ வாராகி அம்மனையே முழுவதுமாய் நினைத்திருப்பதால் உன் குலதெய்வத்தை கொஞ்சம் நேரம் கூட நினைத்து பார்க்க மறந்து விடுகிறாய். உன் வாராகி அம்மனை நினைக்கும் போது உன் குலதெய்வத்தையும் நினைத்துக்கொள் தங்கமே. என்னை மறந்து விடாதே. எப்போதும் உன் பிரச்சனையை பற்றி மனம் நினைப்பதால் உன்னை எதையும் யோசிக்க முடியவில்லை, எதையும் சரியாக செய்ய முடியவில்லை. உன் வேலைகளை, உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை உன் மனதிலிருந்தே நான் சொல்கிறேன். அதை நீ உணர முடியவில்லை. நீ உன் குலதெய்வத்தின் ஆலயம் நீ உன் பெற்றோருடன் நீ சிறு வயதில்தான் வந்திருக்கிறாய். உனக்கு இப்போது ஞாபகம் கூட இருக்காது. உன் குலதெய்வம் யார் என்று கூட தெரியாது. இதுவரை நீ தெரிந்து கொள்ளவும் இல்லை. நீ நினைக்கவில்லை என்றாலும் உன் தாய் தந்தை இன்னும் நினைப்பதால் தான் இன்று உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். அதனால்தான் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன் எதிர்காலத்திற்கும் உனக்கு அத்தனை நன்மைகளை செய்வதற்கு உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் குலதெய்வத்தை தேடி எப்போது வருவாய்? உன் கையால் உன் குலதெய்வத்திற்கு பிரசாதம் எடுத்துக்கொண்டு எப்போது என்னை தேடி வருவாய்? இதுவரை நான் காத்திருந்தேன் தங்கமே. இனிமேலும் என்னை காக்க வைக்க மாட்டாய் என்று நம்புகிறேன்.
உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை நான் மாற்றி அமைக்க முடியும். இது நாள் வரை உனக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் தெரியுமா? நீ கேட்டதை தங்கமே, நீ கேட்டதை உனக்கு நான் தருகிறேன் என்றால் அதில் உனக்கு எந்த பாதிப்பும் பிரச்சனையும் இருக்கக்கூடாது. உனக்கு நான் தருகிறேன் சரியாக இருக்குமா, உனக்கு அதில் நிம்மதி கிடைக்குமா என்று உனக்காக எல்லாவற்றையும் யோசித்து அதில் நல்லது இருக்கிறதா என்று தான் அதை உன்னிடம் தருவேன். உன் வாழ்க்கைக்கு நிலையாகவும் நிம்மதியாகவும் உனக்கு சந்தோஷத்தை தருமா என்று பார்த்து பார்த்துத்தான் உனக்கு செய்வேன். உனக்கு தேவையானதை உன்னிடம் தந்தே தீருவேன். அதற்கு சரியான நேரம் வரும், அதுவரை காத்திரு தங்கமே. உனக்கு நல்ல நேரம் கூடி வரப்போகிறது. உன் வாழ்க்கையின் மீதும் உன் மீதும் உன் வாராகி அம்மனுக்கு எப்படி அக்கறை இருக்கிறதோ அதே போல உன் குலதெய்வம் எனக்கும் உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் அக்கறை இருக்கிறது. உனக்கான நல்லதை நான் தருவேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இது என் கடமை தங்கமே. நிச்சயம் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு தருவேன். ஒவ்வொன்றாக உன்னிடம் நான் தருவேன். இனி தைரியமாக இரு. குழப்பம் வேண்டாம், பயமும் வேண்டாம். உன் வாராகி அம்மனும் உன் குலதெய்வமும் இரண்டு பேரும் உனக்கு துணையாக என்றும் இருப்போம். தைரியமாக இரு, சந்தோஷமாக இரு. நீ என்னை நீ உணர்ந்து கொள்ள முடியும். உன் கஷ்டத்திலும் குழப்பத்திலும் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய். எப்போதும் பிரச்சனைகளை உன் மனதில் சுமந்து கொண்டு கவலைப்பட்டிருப்பதால் எப்படி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியும்? உன் குலதெய்வத்தை கூட மறந்துவிட்டாய் உன் மனக்குழப்பத்தால். தங்கமே, உன் மனக்குழப்பத்தை விட்டுவிடு. தெளிவாக இரு. நிம்மதியில்லாமல் இருக்கிறாய். தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் அத்தனையும் நான் மாற்றுவேன். உன் மனதில் தெளிவை தருவேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. உன் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை நான் கொண்டு வருவேன். மனதில் நம்பிக்கையுடன் இரு. மனதளவில் சோர்ந்து விடாதே. உனக்கானதை நல்லதை நடத்தி கொடுக்கவே நான் வந்திருக்கிறேன். இந்த தெய்வ வாக்கை சாதாரணமாக நினைத்து விடாதே. நம்பி இரு. உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொண்டு வருவேன். ஒரு முறை உன் குலதெய்வம் ஆலயம் வா. நான் சொன்னது போல பிறகு பார், நடப்பதைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைவாய்.
உன் குலதெய்வம் வாக்கினை நீ சாதாரணமாக நினைக்காதே. மறுபடியும் சொல்கிறேன் தங்கமே, இனி எல்லாமே உன்னிடம் வந்து சேரும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ சந்தோஷமாக இருப்பதற்கு கண்டு அவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்களையும் நான் பார்த்து கொள்வேன். நீ என்னை தேடி வராமலேயே உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை நான் தெரிந்து கொண்டேன். யார் உன் மனதை கஷ்டப்படுத்தினாலும் அவர்களுக்கு அவர்கள் செய்யும் தவறை புரிய வைப்பேன், உணர வைப்பேன். இதுபோல் மறுபடியும் நடக்காத அளவில் நான் பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன்னை நன்றாக வாழ வைப்பேன். அதுதான் என் வேலை. தலைமுறையை வம்சத்தையும் காப்பது தானே குல தெய்வத்துடைய பொறுப்பு. இனி கவலைப்பட வேண்டாம். நான் சொன்னது போல உன் குலதெய்வம் ஆலயம் வந்து செல். உனக்காக நான் காத்திருக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். தங்கமே, உன் குலதெய்வம் நான் இருக்கிறேன். பயம் வேண்டாம். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.